ஹாய் ஹலோ welcome நண்பாஸ், இதுதான் உங்கள் சேனல் நம்ம ரிவ்யூ. இன்றைக்கி நாம் பொன்வேல், kalaiyarasan, Nikhila Vimal, divyaduraisaami மற்றும் பலர் நடிப்பில் maariselvaraj இயக்கத்தில் வெளியான வாழை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கஷ்டப்பட்ட ஒரு கிராமத்தில் தந்தை இல்லாமல் தாய் அக்காவோட வளர்கிற ஒரு பையன் நல்லா படிக்கிற திறமை இருந்தும் வீட்டு வறுமையை போக்குறதுக்காண்டி என்ன செய்கிறேன்னு தெரியாமல் சின்ன வயசுலேயே வேலைக்கு போய் அந்த வயசுலேயே இருக்கிற ஆசைகளை வந்து நிறைவேற்றாமல் தவிக்கிற ஒரு சிறுவன் மனநிலையை தான் இந்த படத்தில் வெளியே காட்டாக கொண்டு வந்திருக்காரு maariselvaraj.
லே சிவனஞ்சா, கதவு திறல.
திறக்க முடியாது.
ஏய் கதவு திற, கதவு திறங்கறல்ல.
நீக்கு காய்ச்சம் காட்டான்னு சொன்ன.
லீவ் நாள்ல தானே போப் போற, அதுக்கு வலிக்குதா? கதவு திற.
என்னால லீவ் நாளே எந்த நாளே போக முடியாது.
சரி நீ போக வேண்டாம், கதவு திற.
நீ அட்வான்ஸ் போய் திருப்பி கூட அப்படின்னா தான் திறப்பேன்.
சரில, முதல்ல கதவை திற.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது.
இந்த படத்தில் வந்து சின்ன வயசில் வந்து ஒரு டீச்சர் மேலே வார லவ் அண்ட் அஃபெக்ஷன், தகப்பன் இல்லாமல் தாய் இருந்த ஒரு குடும்பத்தை, அதாவது கஷ்டப்பட்டு வாழ்கிற ஒரு குடும்பத்தை நடத்துகிற ஒரு அம்மாண்ட நிலைமை, தாங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுக்கு உரிய சரியான சம்பளம் கிடைக்காம அவங்க படுற பாடு, அப்படி சம்பளம் கேட்டால் அதுக்கு முதலாளியாக்கள் செய்கிற படுத்துகிற வேதனைகள் எல்லாத்தையுமே வந்து விளக்கமாக maariselvaraj எங்கேயோ பெருசாக பட்டு சொன்ன மாதிரி அப்படியே விளக்கமாக மனசை உருக்குற மாதிரி சொல்லி வச்சுக்காரு இந்த படத்தில். அண்ட் maariselvarajுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா, அவரோட படத்தில் சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்ணால் அது தனியே இன்னொரு ரகத்தில் போய் சேருது. அந்த படத்தை கொண்டு போய் இன்னொரு லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்குது. இந்த படத்தில் என்னென்னா லீட் கேரக்டராக வந்து kalaiyarasan, Nikhila Vimal என்ற பேர் பெருசாக அடிபட்டாலும் வியாபாரத்துக்காண்டி இந்த படத்தில் பெருசாக ஸ்கோர் பண்ணுற வந்து இந்த சின்ன வயசில் வார படியனும் divyaduraisaamiயோட ஆக்டிங்கும் தான் இந்த படத்தில் பெருசாக வந்து பாதிப்பை கொண்டுடுறதும் அந்த பெருசாக ஒரு எஃபெக்டை கொடுக்குற ஒரு கேரக்டராக இருக்கிற அந்த ரெண்டு கேரக்டர் மட்டும்தான். உங்களுக்கு வந்து பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் படமெல்லாம் பிடிக்குமா இருந்தால், அதுலேயும் பரியேறும் பெருமாள் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான படமாக தோணுமா இருந்தால் இந்த படம் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ரசித்து பார்க்கக்கூடிய படமாக உண்டா இருக்கும்ன்றதில் மாற்று கருத்து இல்லை.
அக்கா, அக்கா, கதவை திறக்கா. அம்மா, அம்மா, திறமா. அக்கா, கதவை திறக்கா. அம்மா.
படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே சரி, ஸ்டோரி சரி, ரெண்டுமே நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இந்த படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோ பொசிஷனாக தான் இருக்குது. படம் தொடங்கினால இருந்து அந்த குழந்தை படுற படுற கஷ்டத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காட்டும்போது எங்களுக்குள்ளேயே ஒரு உருக்கத்தை ஏற்படுத்துது இந்த படத்தில். அதில் இந்த கடைசி கிளைமேக்ஸ் சீன் எல்லாம் வரும்போது சூரரை போற்றில் சூர்யா நடிப்பு நீங்கள் அப்படி என்னென்னு நினைக்கலாம், அதெல்லாம் மிஞ்சுற மாதிரி ஒரு நடிப்பு அந்த சின்ன பையன் கொடுத்துருக்கான். அது நிஜமாகவே பாராட்ட வேண்டிய ஒரு நடிப்பு. இந்த இருபத்தி மூணாந்தேதி வந்த படங்கள்லேயே இதுதான் கொஞ்சம் நல்ல படமாக எனக்கு தோணுது. கொட்டுக்காளி படமும் பார்த்தேன்னா, ஆனால் கொட்டுக்காளி படத்தோட ஒப்படைக்க வாழை படம் தான் த பெஸ்ட்டாகவே இருக்குது உண்மையாகவே நிஜமாகவே சொல்லப்போனால். ஸோ இந்த வாழை வந்து நீங்கள் கட்டாயம் தியேட்டரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு படம். உங்களால் முடிஞ்சால் தியேட்டரில் போய் பாருங்கள் இந்த படத்தை. இந்த படத்தை பற்றி இதை விட நான் வந்து நிறைய சொல்லி அலம்ப விரும்பலை. ஸோ இந்த படம் வந்து மனசுக்கு திருப்தியாயும் இருக்கும். அதோட கஷ்டப்பட்டு வாழ்கிற கிராமத்தில் இருக்கிற மக்களோட மனநிலையையும் அந்த அவங்க பட்ட கஷ்டத்தையும் இது ஒரு உண்மை சம்பவத்தாக நடந்தது ஒன்றைத்தான் கதையாக எடுத்திருக்கார் maariselvaraj. இந்த படத்துல இருந்து அவங்களோட கஷ்டங்களையும் வெளியில் சொல்ல வருகிறார். இது மதிக்கப்பட வேண்டிய விடயம் உண்டு. இதுக்கு maariselvarajுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த படத்துக்கு பத்துக்கு நான் எட்டு தசம் ஏழு கொடுக்குறேன் பாயிண்ட்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி ரிவ்யூ இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா இந்த ரிவ்யூ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு புது படங்களோட ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.